என்னடா ராம், புது ஃபோன் வாங்கியதிலிருந்து ஒரு இடத்துல நிம்மதியா உட்கார மாட்டேங்கிற. எப்ப பார்த்தாலும் அதை தடவிக்கிட்டே இருக்க.
சும்மா இருடா. இது எவ்வளவு காசு கொடுத்து வாங்கினேன் தெரியுமா? லேசா கீறல் விழுந்தா கூட என் மனசு தாங்காது. நேத்து ராத்திரி கூட இது சார்ஜில் இருக்கும்போது யாராவது எடுத்துடுவாங்களோன்னு பயந்து பயந்து தூக்கமே வரலடா.
<laughs> ஆஹா, அருமை. போன வாரம் வரைக்கும் சாதாரண ஃபோன் வச்சிருந்தப்போ தூக்கி போட்டுட்டு நிம்மதியா தூங்குனவன் நீ. இப்போ விலை உயர்ந்த பொருள் கைக்கு வந்ததும் உன் நிம்மதி போயிடுச்சா?
என்னடா கிண்டல் பண்ற? காசு கொடுத்து வாங்கினா கவலை இருக்கத்தானே செய்யும்.
அதுதான் ராம் பிரச்சனை. சில சமயம் நம்ம கிட்ட சேர்ற செல்வம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கறத விட அதை பாதுகாக்கணுமேங்கிற கவலையத்தான் அதிகம் கொடுக்கும். இதுக்கு ஒரு சரியான உதாரணம் சொல்லட்டுமா?
என்ன உதாரணம்?
ஒரு ஏழை செருப்பு தைப்பவனும் தூக்கத்தை தொலைச்ச ஒரு பணக்காரனும் சந்திச்சப்போ என்ன நடந்ததுன்னு ஒரு கதை இருக்கு. அத கேட்டா உன் ஃபோன் கவலை காணாம போயிடும். கேளு.
செருப்பு தைப்பவன் தினந்தோறும் அதிகாலையிலிருந்து இரவு வரை எவ்வித கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக பாடிக்கொண்டே இருப்பான். பக்கத்தில் ஒரு பெரிய மாளிகையில் ஒரு பணக்காரன் வசித்து வந்தான். அவனுக்கு இரவில் சரியாக தூக்கம் வராது. அதிகாலையில்தான் சிறிது கண்ணயர்வான். அந்த சமயம் பார்த்து செருப்பு தைப்பவன் பாட ஆரம்பித்து விடுவான். பணக்காரனின் தூக்கம் கலைந்துவிடும். இப்படியே பல நாட்கள் நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அவன் செருப்பு தைப்பவனை தன் மாளிகைக்கு வரவழைத்து, உனது வருட வருமானம் எவ்வளவு என்று கேட்டான். நான் வருஷக்கணக்கெல்லாம் பார்ப்பது கிடையாது. அன்றாட வருமானம்தான் எனக்கு. அதுவும் ஒரு நாள் கிடையாது என்றான் செருப்பு தைப்பவன். உன்னை நான் ஒரு பணக்காரனாக்க விரும்புகிறேன். இதோ நூறு தங்க நாணயங்கள் இருக்கின்றன. இவற்றை கொண்டு போய் பத்திரமாக வைத்துக்கொண்டு அவசியம் நேரும்போது செலவு பண்ணிக்கொள் என்று கூறி பணக்காரன் தங்க நாணயங்களை கொடுத்தான். செருப்பு தைப்பவன் கரை காணாத சந்தோஷத்துடன் தங்க நாணயங்களை வாங்கிக் கொண்டு வீட்டில் பத்திரமான ஓரிடத்தில் அவற்றை புதைத்து வைத்தான். அன்று முதல் அவன் பாடுவதை நிறுத்திவிட்டான். அவனுக்கு எப்போதும் தங்க நாணயங்களைப் பற்றியே ஞாபகம். அவற்றை காவல் செய்வதை விட வேறு வேலை எதுவும் செய்ய முடியவில்லை. யாராவது வந்து திருடிவிடக்கூடாதே என்று இரவிலும் அவன் கண் விழித்துக் கொண்டு உட்கார்ந்திருப்பான். ஒரு சிறு சலசலப்பு கேட்டாலும் ஓடிப்போய் நாணயங்கள் பத்திரமாக இருக்கின்றனவா என்று பார்த்துவிட்டு வருவான். இப்படி மன நிம்மதி இழந்து கவலையிலும் பயத்திலுமே காலம் தள்ள அவனால் முடியவில்லை. ஒரு நாள் தங்க நாணயங்களை எடுத்துக்கொண்டு பணக்காரனுடைய மாளிகைக்கு சென்றான். ஐயா, நீங்கள் கொடுத்த இந்த நூறு நாணயங்களையும் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய பாட்டையும் என்னுடைய நித்திரையையும் எனக்கு திருப்பிக் கொடுங்கள் என்றான்.
அந்த தங்க நாணயங்களை அவரிடம் ஒப்படைத்த உடனேயே ஒரு பெரிய மலை போன்ற பாரம் தன் தலையிலிருந்து இறங்கியது போல உணர்ந்தான். அவன் முகத்தில் பழைய சந்தோஷம் திரும்பியது.
விறுவிறுவென்று தன் குடிசைக்கு திரும்பிய அவன் அன்று இரவு எந்த கவலையுமின்றி நிம்மதியாக தூங்கினான். மறுநாள் அதிகாலை அவனுடைய இனிமையான பாட்டுச் சத்தம் மீண்டும் ஒலிக்கத் தொடங்கியது.
பாத்தியராம், அந்த தங்க காசுகள் அவன்கிட்ட இல்லாதப்போ அவர் ராஜாவா வாழ்ந்தான். அது கைக்கு வந்ததும் ஒரு காவல்காரனா மாறிட்டான். நிம்மதிங்கிறது பொருட்கள்ல இல்லடா, நம்ம மனசுல இருக்கு.
கரெக்டா சொன்னடா. இப்போ புரியுது. இந்த போனை கண்டு நான் சந்தோஷப்படணும், ஆனா இதுக்காக நான் கவலைப்படக்கூடாது.
அதேதான். இப்போ அந்த போனை ஓரமா வை. வா, ஒரு டீ சாப்பிட்டு வரலாம்.
சரிடா, வா போலாம்.